Tamil Nadu அரசு இந்து சமய அறநிலைத்துறை tirunelveli மாவட்டம் Thirumangai Nagar எனும் Pettai அருள் தரும் ஸ்ரீ ஒப்பனாம்பிகை சமேத அருள்மிகு ஸ்ரீ பால்வண்ணநாத சுவாமி திருக்கோவிலில் ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வரும் இருபத்தி ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை ஆறு மணிக்கு நடைபெற உள்ளது. அதனை முன்னிட்டு கோவில் சார்பில் மகா உழவார பணி நடைபெற்றது. இதில் ஏராளமான சிவன் பக்தர்கள் கலந்து கொண்டார்கள்.
சார்ஜ் இந்த கேட்டு அவுட்புட்டு வெளியில் வெளியில் வர அப்படி கொண்டு போயிட்டோம்னா அந்த இடத்துல கை கழுவ தண்ணி விட்டுருவோம். அந்த இடங்களுக்குள்ள சமையல் பண்ண அதுக்கு
பார்வதி பதஹே மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா. நமக்கெல்லாம் அருள் பாலித்து கொண்டிருக்கும் Thirumangai Nagar எனும் பேட்டையில் ஒப்பனாம்பிகை சமேத பால்வண்ணநாத சுவாமி ஆலயத்திலே வரக்கூடிய பங்குனி பதினாலாம் தேதி, இங்கிலீஷுக்கு இருபத்தி ஏழாம் தேதி, மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலையில் ஆறு டு ஏழு ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து சிவனடியார்களும் ஊர் மக்கள் பொதுமக்கள் சார்பாகவும் ஆலயங்கள் திருப்பணிகள் வேலைகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. யாகசாலை பூஜைகளும் யாகசாலை பூஜைகளுக்கு உண்டான யாகசாலைகள் எல்லாம் நிர்வாகம் நடத்தி கொண்டிருக்கின்றது. பக்தர்கள் அனைவரும் இந்த உபனாம்பிகை சமேத பால்வண்ணநாதசாமி ஆலயத்திற்கு வந்திருந்து இந்த அஷ்டபந்தன கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவனின் அருள் பெறுமாறு ஊர் சார்பாகவும் ஆலய சார்பாகவும் சிவனடியார் சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஹர ஹர பார்வதி பதஹே ரம.
அடுத்து.
திருநெல் Thirunelveli Pettai பால்வண்ணநாதர் ஒப்பனாம்பிகை சுவாமி கோயில் திருக்கோயில் கும்பாபிஷேகம் வருகிற இருபத்தி ஏழு மூணு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெறுவது. அதன் விஷயம் அதன் காரணமாக முன் ஏற்பாடாக அன்னதான கூடத்தினை சரி செய்து வகையில் அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் அதனுடைய விவரங்கள் பேசுவதற்காக பக்தர் பேரவையிலிருந்து எல்லோரும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் முன்னிலையில் இந்த இடங்களை சரிபார்த்து அவர்களுக்கு வேண்டிய வசதியை செய்து கொடுப்பதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். மேலும் கும்பாபிஷேகம் நல்லபடியாக சிறப்பாக நடைபெறுவதற்கு இந்த ஊர் மக்கள் அனைவரும் வாழ்த்தி எங்களுக்கு நல்ல உதவிகள் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் கும்பாபிஷேகத்துக்கு வந்து அன்னதானத்திலும் கலந்து கொள்ளுமாறு விழா கமிட்டியார் சார்பாகவும் Pettai ஊர் மக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.
சண்முக சுப்பிரமணியன், ஹிந்து ஆலய பாதுகாப்பு குழு, tirunelveli மாநகரம்.
நமது ஆலய பாதுகாப்பு குழு இன்றைக்கி வந்து கும்பாபிஷேக திருக்கோயில் திருப்பணி கமிட்டி மற்றும் பால்வண்ணநாதர் இளைஞரணி, திருவாஸ் திருவாதவூரர் திருவாசக முற்றோதல் குழு, இந்த கோயிலில் இருக்கக்கூடிய பிரதோஷ வழிபாட்டு குழு, எல்லா வழிபாட்டு குழு, எல்லா அனைத்து சிவனடியார்களையும் வைத்து இன்றைக்கி ஒரு மகா உழவாரப்பணி சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். திருக்கோவில் முழுவதும் திருப்பணி வேலை நடந்துள்ளதால் கோயில் முழுவதும் அசுத்தமாக உள்ளது, தூசியும் குப்பையுமாக உள்ளது. இன்றைக்கி ஒரு நூறு நூற்றம்பது பேர் அடியார்களை திரட்டி ஒரு மிகப்பெரிய உழவாரப்பணியானது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இதை தொடர்ந்து நமக்கு வந்து அன்னதான கூடத்தையும் திருத்தி கொண்டிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக முள்ளும் குப்பையுமா இருந்தது. இப்போ முழுமையாக தூய்மை செய்யப்பட்டுள்ளது. மேற்கொண்டு இதில் வந்து ஒரு நேரத்தில் ஐநூறு பேர் உட்கார்ந்து அன்னதானம் உண்ணும் அளவுக்கு நம்ம வந்து ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு இந்த நிகழ்வுக்கு வந்து திருப்பணி கமிட்டி, ஆலய பாதுகாப்பு குழு, பால்வண்ணநாதர் இளைஞரணி, திருவாதவூரர் திருவாசக முற்றோதல் குழு, அனைத்து சிவனடியார்களும் வந்திருந்து இந்த கும்பாபிஷேகமானதையும் அன்னதானத்தையும் சிறப்பாக நடத்தி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.